Hi, hello, good afternoon everyone. This is me Anis. Welcome to my channel Sara Kitchen Vlogs. Assalamu alaikum, ஐபோவான். இரண்டாவது வீடியோ என்ன மாஷால்லா, இன்றைக்கு நல்ல மழை, தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்கு. மழைன்னு சொல்கிறீங்க, அப்படி மழை பெய்யுது. வீடியோஸுக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தால் தான் இந்த புதிய ஆரம்பம், தொடக்கம். சிறு சிறு தவறுகள் அதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் சரி செஞ்சு கொண்டு தொடர்ந்து வீடியோஸ் போட்டு கொண்டு போயிடலாம். இங்கே மழை பெஞ்சாலும் எவ்வளோக்கும் தண்ணி நிற்கிறதில்ல. இங்கால ஃபுல்லாக தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிட்டுரும். நல்லா ட்ரெயின் சிஸ்டம் இருக்குது. இந்த ஏரியாலாம் கடந்து வர போன வருஷமெல்லாம் இந்த ஏரியாவுக்கு வரையில ஐஸ் டைம் ஸ்னோ விழுந்து ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாம் முட்டுங்கால் அளவுக்கு ஃபுல்லாக ஸ்னோ. அந்த நாள் விரைவில் கூடிய சீக்கிரம் நல்ல ஸ்னோ லோக்கலில் எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ ஒன்று எடுத்து போடுறேங்க. ගිය අවුරුද්දේ මේ පැත්තට එන්න බෑ. එimhe වැටිලා අයිස් ස්නෝ එච්චර පිරිලායි තිබ්බේ. ලස්සනයි නේ. දන්නවනම් මේකේ නම ලියන්න බලන්න. ඉතින් பேர் என்னன்னு சொல்லுங்க பாப்போம் மேலுண்டா. நல்லா அழகா எரியுது. இங்கே வந்து எல்லாம் இது வந்து ஒரு வில்லேஜ் ஏரியா உண்டு. இங்கே வந்து எல்லாம் ஒரு மலை பிரதேசத்து மாதிரி நிறைய வீடுகள் அந்த அப்படி தான் இருக்குது. இருந்தாலும் அந்த மழை பெஞ்சாலும் தண்ணி எல்லாம் அழகா வடிஞ்சு ஓடிரும். ஒரு சொட்டும் தண்ணி நிற்கிறல்ல. வின்டர் கூதல் வரக்குள்ள டக்குன்னு இஞ்சால இருட்டாயிரும்.
அக்டோபர் மாசமாக்கல இங்கே மரத்துலேருந்து அந்த இலை உதிர் காலம்னு சொல்லுவாங்க, ஓட்டம். அது அந்த டைமில் எல்லாம் மரத்தில் வந்து இலையெல்லாம் பழுத்து அழகா கலர் கலராக ஆயிக்கும். ஒவ்வொரு கலருக்கு பார்த்தீங்கன்னா விளங்கு, மஞ்சள் colour, soap colour, paper colour அப்படின்ட்டு நிறைய கலர்கள் ஐக்கும். அப்படி இது ஒரு வில்லேஜ் சைடில் ஏரியா நல்லா சைலன்ஸாக இருக்கும். இங்கே வந்து அப்படி தான் யாரும் முக்கியமாக இங்கே வந்து யாரும் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுற இல்லை. எனக்கு தெரிஞ்ச அளவில் என் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் சொல்கிறேன். என்ன இங்கே வந்து மார்னிங் நைட்டு வந்து 10 மணிக்கு போகிறோம். மற்றது ஸ்பெஷலாக சாட்டர்டே சண்டே லீவ் நாள், மற்றது யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. எந்த சத்தமும் மீக்காது. நம்மளா வாகனம் வெஹிக்கிள் போகிற சத்தங்கள் மட்டும்தான் அப்படி நிற்கும். இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பார்க்கலாம், வீடுகள் எல்லாம் எந்த சத்தமும் இல்லை. அந்த சத்தமாக பாட்டு போட்டுக்கொண்டு அப்படியெல்லாம் அந்த மற்றவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்குற அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை இங்கே. මාර ලස්සනයිනේ. මම කියාගෙන ආවේ මේකයි. ලංකාව වගේ මේ ඉරිදා සෙනසුරාදා ආපු ගමන් සද්දෙට සින්දු දාගෙන බයිලා ගාගෙන ඈ බයිලා ජෝගි නටාගෙන අල්ලපු ගෙදර මිනිසුන්ටයි ගමේ මිනිසුන්ටයි ලොකු ඉසේර දෙයක් වෙනවා සමහර අය නේ ලංකාවේ වෙනවා. ඈ මේ නෑ සද්ද බද්ද නෑ. සද්ද දාන්න බැහැ. ගෙදර ඇති කරන බල්ලා හිටන් උන්ටත් දන්නවා මේ සද්ද දාන්න අවසර නෑ කියලා. ඉතින් උනුත් බුරන්නේ නෑ සමහරට හිත. බලන්න මේ පැත්තේ ගෙවල් තමයි තියෙන්නේ සෑහෙන්න. ඒ වුණාට බල්ලෙක්වත් බුරන සද්දයක් නැත. <laughs> පිළිවෙලයි ලස්සනයි. ඔන්න ඒක තමයි තියෙන්නේ. මගේ channel එක subscribe කරන්න, like කරන්න, comment කරන්න. ඔයාලගේ ඔක්කොම සහයෝගය අනිවාර්යෙන් ඕනේ. එතකොට තමයි මේ channel එක දැන් පටන් ගත්ත විතරයි. මේක මගේ දෙවෙනි වීඩියෝ එක. අනිවාර්යෙන් දිගටම කරගන්න යන්න තමයි උත්සාහය තියෙන්නේ. උපරිම.
මම අර කිව්වා වගේ බලන්න මේ ඔක්තෝබර් වෙනකොට මේ මාසේ සමහර සෑහෙන ඔයම ගස්වල ඔක්කොම කොළවල් එහෙම පාට වෙනස් වෙනවා. රතු පාට, කහ පාට. බලන්න ලස්සනයි. இந்த மாதிரி அழகா இங்க பாத்தீங்களா? மாதிரி මාර ලස්සනයි මේ ලංකාවේ රම්බුටන් ගස් වගේ. <laughs> நாட்டுல ரம்புட்டாங்க காய்ச்சா எப்படி இங்க மரத்துல அந்த மாதிரி இது. සීතලයි වහිනවා උණුගත් එක්ක. ඉඳ පොඩ්ඩක් සීතලයි අද. මේ දවස් ටිකේ මේම තමයි. මழையும் பெய்யுது, காத்தும் கூதல். ஆனா பிரச்சனை நேற்று சொன்ன மாதிரி நான் மழை பெஞ்சு காத்தடிக்கும் போது தான் கூதல் கூட. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொரு மரங்களும் ஒவ்வொரு கலர்ல இருக்குது. மாஷா அல்லாண்டு நல்ல அல்லாட படைப்பு. எல்லாம் ஒரு டைம் பாஸ் தான். இங்கே தனியாக இருக்கிற எங்களுக்கு வந்து இதுதான் இனி வேலை. இனி என்ன பண்ணுறாங்க, இங்கே போகிற வார ஃபோட்டோஸ் எடுக்கிற, வீடியோஸ் எடுக்கிற, ஃபேஸ்புக்கில் என்ன சரி எழுதுகிற, ஃபேஸ்புக்கில் வீடியோஸில் போடுற. அதான் பார்த்தேன். சரி சின்ன ஐடியா உண்டு இருந்துச்சு, யூடியூப் சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணுறோம்ண்டு. அதான் சாரா கிச்சன் vlogsன்னு சொல்லி அந்த பேருக்குரிய அர்த்தத்தை இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் சரியாக ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டைம் கிடைக்கிற நேரம் மறுபடியும் நினைவுபடுத்துகிறேன். வீடியோஸ் எல்லாம் லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஐடியாஸ் ஃபீட்பேக்ஸ் எல்லாம் போடுங்க, கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் பார்க்கட்டும். எங்களுக்கு கிடைக்கிற திருப்தி உண்டாது தான். இப்போ எங்களுக்கு பார்க்கல கண்ணால் நாங்கள் பார்க்குற விஷயங்கள் நல்ல விஷயங்களை மற்றவங்களும் பார்க்குற அளவுக்கு ஷேர் பண்ணுறேன், பகிர்ந்து கொள்கிறேன். அந்த முயற்சி தான் இது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நிறைய வீடுகள் இருக்கு. வீட்டில் ஒரு சத்தம் வராது, කිසිම සද්දයක් නැහැ මේ. මර ඉස්සර කියව විදියට මාර පිළිවෙලයි.
நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க, லைக் பண்ணிக்கிறாங்க. நான் போட்ட ஃபஸ்ட் வீடியோலையும் நிறைய பேருக்கு எல்லாருக்கும் நன்றி. ஜஸாக்கல்லாஹ். சரி, நான் இன்னும் ட்ரை பண்ணுறேன் என்ற நிறைய வீடியோஸ் போடுறது. இப்போ அடுத்தடுத்த கிழமையில ஸ்னோவில் எல்லாம் வந்த போகிற வீடியோஸ் எல்லாம் நல்லா அழகாக நல்ல வீடியோஸ் எல்லாம் மீக்கி இந்த ஏரியாலாம் உங்களுக்கு பார்க்கலாம் மீக்கி இப்போ பார்த்து நினைவு வச்சுக்கோங்க, இந்த ஏரியா தானாண்டு. ட்ரெயின் வந்தால் சின்னத்தில் ட்ரெயின் ரோடெலாம் பார்க்கக்குள்ள எங்களுக்கு நினைவு வார என்னன்னு கேட்டால், சின்னத்தில் எங்களுக்கு நினைவுக்கு நாங்கள் ட்ரெயின் ரோட்டில் நடந்து வருவோம், மெச்ச அடித்து போயிட்டு வரக்குள்ள ஸ்டோரி எல்லாம் ஞாபகம் வார என்னன்ட்டா, வீடியோ கொஞ்சம் கையில் பிடிக்கலாம், குளிர் தானே கேமரா வழுகுது. அந்த நாங்கள் பொடிய மாதிரெல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் சல்லி கொண்டு போயிட்டு ட்ரெயினுக்கு வைக்கிறேன். இந்த இதில் கம்பியில் வச்சுட்டு ஓடி போயிட்டு ஒளிஞ்சிடுறேன். பாயம் கவுச்சு பெரண்டு போது ஏன்னாங்க சல்லியை வந்து இதாக்கி எடுக்கணும். அதுக்காக எனக்கு கோச் ரோட்டால போகலைன்னு அப்படி ஞாபகங்கள்லாம் வரும். நான் ஃபுல்லாக மழை பெய்யுது, தொடர்ந்து பெய்யுது மழை, நல்லா பெய்யுது மழை. ஸ்ரீலங்கா மாதிரி தான் இன்னைக்கு எனக்கும் ஒவ்வொரு நேரம் நினைவு வார ஜக்கெட் தொப்பி ஸ்வீட்டர்லாம் போட்டுட்டு திரியக்குள்ள எங்களோட வீட்டில் அங்கேக்குள்ள ஒரே சொல்லுவாங்க, இங்கே வந்தால் நீங்கள் கூதல் கூதல்னு சொல்கிற, இப்போ அங்கே போனோட ஜாக்கெட்டு இதை க்ளவுஸ் எல்லாம் போட்டு டீக்கிறீங்க அப்படின்ட்டு. என்ன செய்ய, எங்களை நாட்டு சூழ்நிலை எப்படி கிளைமேட் அந்த மாதிரி குளிர், வெயில் அடித்தாலும் அப்படி தான் இருக்கும். நார்மலாக வெயில் அடித்தாலும் 34 35 அந்த மாதிரி அடிக்கும். 34 35 போல் நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா இது ஸ்ரீலங்காவில் கொழும்புல ஜெஃப்னா வவுனியா சைட்லெல்லாம் அதை விட கூட அடிக்க சூடு தானே, நாங்கள் அதை தான் நிற்கிறோம். அப்படி இல்லை, இங்கே வந்து இந்த நாட்டுக்கு அந்த 35ன்றது 36ன்றது இங்கே அந்த அலர்ட் பண்ணுவான் சோப்பு இதில் விளங்கிச்சா. இப்போ நாங்கள் இனி அந்த அரபு நாட்டிலெல்லாம் அங்கே எல்லாம் வேலை செய்கிறோம், கத்தார் துபாயிலெல்லாம் அங்கே வந்து அந்த சூடு கூட்ட டைமில் மார்னிங்கில் ஒரு டைம் ஷெட்யூல் ஒன்று கொடுப்பான் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து. எப்படின்னு சொன்னால் இந்த டைம் ஃப்ரேம் ஷெட்யூலுக்கு இடையில நீங்கள் லேபர்ஸ் மாறலாம், வெளியில் வேலை செய்யலாம், சூடை சுட்டி அது இப்படி வெளியில் வேலை செஞ்சு மாட்டினா அந்த டைமில் கம்பெனிக்கெல்லாம் ஃபைன் அடிப்பான். என்ன சேஃப்டிக்கு தான் மாதிரி செய்கிற. அதை மாதிரி இங்கே வந்து அலர்ட் தருவான். அப்படியும் அந்த அளவு அரபு நாட்டில் மாதிரி எல்லாம் இங்கே சூடு வாரம் இல்லை. இருந்தாலும் 35 போல 33 35 போல நல்லா சூடு அரிக்கும். இனி காற்று நல்லா காற்று அடிக்குது, காற்றும்.
பார்க்கலாம் உங்களுக்கு நல்லா அழகா ஹைக்குது. இந்த கொடையெல்லாம் தூக்கி வீசுதா. இது வந்து ஒரு ஸ்கூல் ஏரியா. ஸ்கூல் அங்கே நாங்கள் என் வீட்டு பக்கத்தில் காட்டின வந்து கிரவுண்டு. அது வந்து இது வந்து ஸ்கூல். இந்த ஏரியா ஃபுல்லாக இதில் ஸ்கூலில் அந்த பிள்ளைகள் வந்து உட்காந்திக்கிற பிரேக் இன்டர்வல் டைமுக்கு உட்காந்திக்கிற இடம் தான் இது. இது வந்து நல்லா அழகாயிக்குது மாஷால்லாண்டு. மழைண்டாலும் அப்படி மழை பெய்யுது, தொடர்ந்து பெய்யுது மழை. நேற்று வந்து ஐஸ் விழுந்துச்சு, அதுதான் இந்த மழை பெஞ்ச மாதிரி கரைஞ்சி கூதல் ஐஸ் மழை பேஞ்சிச்சு உள்ள. பார்த்தீங்கன்னா நல்லா அழகாயிக்கு இல்லையா? இப்போ இதில் இலையெல்லாம் அப்படியே உளுந்துட்டு அப்படியே பின்ன மரம் வந்து சும்மா அந்த அப்படி இருக்குமே, இலை இல்லாமல் அப்படி இல்லாமல் அத்துகள் வாதுகள் மட்டும் அப்படி இருந்து மறுவாணி ஸ்னோ உளுந்து எல்லாம் முடிஞ்சு மார்ச் ஏப்ரல் மாதிரி தான் மறுவாயிலெல்லாம் வந்து இப்படி எல்லாம் பூவெல்லாம் பூத்து காய்க்கிற வேலையெல்லாம் மறு ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஒரு அற்புதம் தான் இல்லையா? இந்த பார்த்தீங்களா, இந்த மரத்தில் இப்படி இலையெல்லாம் உளுந்துட்டு இனி அது இனி ஏப்ரலுக்கு போகிறது தான். நீ தலையில் நீ இந்த நிறைய பேர் தலையில் முடி உளுந்து தலையில் முடி உழுவ மறந்து செய்கிறேன். அப்படியே தலையில் முடி உளுந்துட்டே மொட்டையாகிரும். நாங்கள் மருந்து எடுக்கணும், இல்லாட்டி பொண்ணு தர மாட்டாங்க, மொட்டைன்னு சொல்லுவாங்க. அது அதை மாதிரி மனுஷனுக்கு செய்யலாம், மரத்துக்கு செய்யலுமா? மரத்துக்கு ஒன்றும் செய்யலாம். நான் ஒரு வேலை செய்வோம், ட்ரெயினில் ஏறி அங்கே போயிட்டு இறங்கி அதுலேருந்து வருவோம். யோசிக்க வேணாம், டிக்கெட் இல்லாமல் ஏறுறேன், டிக்கெட்டெல்லாம் வெறி கேட்டேன். என் சூனுக்குள்ளே வந்து இந்த சூனுன்னு சொன்னால் இந்த ஏரியாக்குள்ளே வந்து எனக்கு ஃப்ரீ டிக்கெட். ட்ரெயினை பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கல. இன்றைக்கு ஆட்கள் இல்லை, நினைக்கிறமா சனிக்கிழமை நாள் தானே, ஞாயிற்றுக்கிழமை நாள், திங்கள் செவ்வாய் அந்த மாதிரி நாள்டா நிறைய ஃபுல்லாக ஆயிக்கும். பாருங்க இப்படி இருக்கேன். என் வீட்டு பக்கத்தில் தான் போயிட்டு அப்படியே இறங்கி அங்கால நடந்து வரலாம்.
Reinach.
இந்த நான் காட்டின அந்த கிரவுண்ட் தானே அது, என் வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள. இதில் இறங்கணும்.
Yes. பானுஃப்ல இறங்கி மறுவா நடப்போமே. சில நல்லா.